பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஒழுக்கமானது பாடசாலைகளில் குறித்ததொரு பாடத்தினால் மாத்திரமன்றி எல்லா பாடங்களினாலும் கட்டியெழுப்பப்பட வேண்டும். குறிப்பாக சமயம், உடற்கல்வி பாடங்கள் மூலம் ஒழுக்கம் வளர்க்கப்படல் வேண்டும் என்பதை கடந்த உரையில் குறிப்பிட்டோம். ஒழுக்காறுகளை மதிக்கும் நற்பிரசைகளை உருவாக்குதல் விளையாட்டின் நோக்கமாக இருப்பினும் கூட நடைமுறையில் விளையாட்டுக்கள் பாடசாலைகளில் ஒழுக்கத்தை வளர்க்கின்றனவா என்பது கேள்விக்குறியே. விளையாட்டு ஒழுக்கத்தை வளர்ப்பதாயின் பாடசாலைகளுக்கிடையில் நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் மாணவர் குழாம் ஒன்றுக்கொன்று சண்டையிட்டு மண்டையை உடைத்து கொள்வார்களா? நாட்டின் பிரபல பாடசாலைகள் கூட இதற்கு விதிவிலக்கில்லை அல்லவா? மேலும் விளையாட்டு ஒழுக்கத்தை வளர்ப்பதாயின் பங்கு பற்றும் வீர வீராங்கனைகள் ஏன் ஊக்கமருந்துகளை ஏற்றிக்கொள்கின்றனர்? பாடசாலைகளில் சிறப்பாக சில பாடங்கள் மூலமாக ஒழுக்கம் ஏற்பட வேண்டும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் எல்லா பாடங்களுமே ஒழுக்க விழுமியங்களை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் எந்த ஒரு ஆசிரியரும் தான் ஒழுக்காற்று குழுவில் இடம்பெறவில்லை என்றோ அல்லது தான் ஒழுக்கத்துக்கு பொறுப்பான ஆசிரியன் அல்லன் என்றோ கூறி நழுவிவிட முடியாது. மாணாக்கரின் ஒழுக்கத்துக்கு சகல ஆசிரியர்களும் வகை சொல்ல கடமைப்பட்டோரே ஆவர். மேற்கண்டவாறு ஒழுக்கம் பற்றி பரவலாக சிலாகித்து கூறப்பட்டிருப்பினும் ஒழுக்கம் என்றால் என்ன என்பதை வரைவிலக்கணப்படுத்துவது இலகுவான காரியமன்று. அடிப்படையில் ஒழுக்கம் இன்றியமையாததென்பதில் மனித சமூகம் ஒன்றுபட்டாலும் கூட நடைமுறையில் ஒழுக்கமானது சமூகத்துக்கு சமூகம் வேறுபடுகின்றது. உதாரணமாக, ஆசிரியருக்கு மாணாக்கர் மரியாதை செய்வதை சகல சமூகமும் ஒழுக்கம் சார்ந்த செயற்பாடாக கருதும் அதேவேளை மரியாதை செய்யும் முறை சமூகத்துக்கு சமூகம் வேறுபடுகின்றது. ஆசிரியரின் கால்களில் மாணவன் விழுந்து வணங்கி மரியாதை செய்வதை முஸ்லிம் சமூகம் ஒழுக்கமாக கருதுவதில்லை. ஆடை அணிவதை ஒழுக்கமாக கருதும் மனித சமூகத்தில் அதனை அணியும் முறையில் இனத்துக்கு இனம் வேற்றுமை காணப்படுகின்றது.
முஸ்லிம் பெண்கள் ஒழுக்கமாக கருதி அணியும் அபாயா மற்றும் ஹிஜாப் ஆடையானது ஏனையோரின் பார்வையில் விரசமாக தென்படுகின்றது. இஸ்லாமிய ஒழுக்கமானது வாழ்க்கையின் சகல அம்சங்களிலும் வியாபித்து நிற்கின்றது. அந்த வகையில் பாடசாலை செயற்பாடுகளிலும் அது செல்வாக்கு செலுத்துகின்றது. முஸ்லீம் பாடசாலைகள் முஸ்லீம் சமூகத்துக்கு கிடைத்திருக்கும் வரப்பிரசாதமாகும். இந்த வளத்தை சமூகம் முறையாக பயன்படுத்த தவறுமாயின் படைத்த இறைவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இணைப்பாட விதான செயற்பாடுகளை கூட சமய பின்னணியில் ஏற்பாடு செய்யுமாறு சுற்று நிருபங்கள் கூறும்போது எமது பாடசாலைகளை இஸ்லாமிய மயப்படுத்துவதில் எமக்கு என்ன சிரமம் இருக்க முடியும்? ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட சமய நிகழ்ச்சி திட்டங்களை பாடசாலைகளில் செயற்படுத்தல் என்ற சுற்றறிக்கையின் உபதலைப்பு 6 பாடவிதானத்துக்கு புறம்பான செயற்பாடுகளையும் சமய பின்னணியில் ஒழுங்குபடுத்தல். பாடவிதானத்துக்கு புறம்பான செயற்பாடுகளையும் சமய பின்னணியில் நடத்துவதற்கு திட்டமிடல் வேண்டும் என்று சொல்லுகின்றது. எனவே சுற்று நிருபங்களுக்கு முரண்படாத வகையில் எமது பாடசாலைகளை நாம் இஸ்லாமிய மயப்படுத்த முயற்சித்தல் இன்றியமையாததாகும். அறிவானது நபிமார்களின் சொத்தாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வ இன்னல் அம்பியா லம் யுவர்ரிசு தீனாரன் வலா திர்ஹமா வ இன்னமா வர்ரசுல் இல்ம். நபிமார்கள் தீனார் தங்க நாணயங்களையோ அல்லது திர்ஹம் வெள்ளிக்காசுகளையோ அனந்தரச் சொத்தாக விட்டு செல்லவில்லை. அவர்கள் கல்வியையே விட்டு சென்றுள்ளார்கள். நூல் அபூதாவூத், திர்மிதி. இதனால் தான் கல்வி செயற்பாடுகள் மஸ்ஜிதில் நடைபெற்ற போது சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொத்துக்கள் மஸ்ஜிதில் பகிரப்படுவதாக கூறி வந்துள்ளார்கள். எனவே நபிமார்களின் சொத்துக்கள் பகிர்ந்தளிக்கப்படும் தலமான பாடசாலைகள் ஒழுக்கத்தின் மையமாக அமைதல் வேண்டும். எந்த பாடசாலையிலாயினும் அங்கு கற்கும் சகல மாணவர்களையும் வைத்தியர்களாகவோ பொறியியலாளர்களாகவோ கணக்காளர்களாகவோ அல்லது நில அளவையாளர்களாகவோ ஆக்கிவிடுவது சாத்தியமில்லை. ஆனால் எல்லா மாணவரையும் வீட்டுக்கும் நாட்டுக்கும் பயனளிக்கக்கூடிய ஒழுக்க சீலமுள்ள நற்பிரசைகளாக ஆக்குவது சாத்தியமாகும்.
ஒரு மாணவன் கல்வி பொது தராதர பத்திர சாதாரணதர பரீட்சையில் சகல பாடங்களிலும் ஏ சித்தி பெற்றுள்ளான். அவ்வாறே கல்வி பொது தராதர பத்திர உயர்தர பரீட்சையிலும் எல்லா பாடங்களிலும் ஏ சித்தி பெற்று பல்கலைக்கழக அனுமதியும் பெற்றுள்ளான். ஆனால் அவன் பெற்றோருக்கு மரியாதை செய்வதில்லை. தாயை கண்டால் எரிந்து விழுகின்றான், தந்தையை காலால் உதைக்கின்றான் எனின் அவன் சிரமப்பட்டு பெற்றுக்கொண்ட பெறுபேறுகளில் என்ன பயன் இருக்கின்றது? இங்கு நாம் கூற முனைவது என்னவெனில், மாணாக்கர் சிறந்த பெறுபேறு பெறக்கூடாதென்பதல்ல, அச்சித்தியுடன் அவர்களின் நடத்தை பண்பட வேண்டும் என்பதையே நாம் அழுத்தி கூறுகின்றோம். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளும் ஒழுக்கத்தை வலியுறுத்துவதாகவே அமைந்துள்ளன. இந்த வகையில் ஷஹாதா கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் ஆகிய 5 கடமைகளும் ஒழுக்கமுள்ள பிரசைகளை உருவாக்கவே முயற்சிக்கின்றன. முதலில் ஐவேளை தொழுகையை எடுத்து நோக்குவோம். அது பற்றி அல் குர்ஆன் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகையானது மானக்கேடானவற்றையும் வெறுக்கத்தக்கவற்றையும் விட்டு தடுக்கின்றது என்று கூறுகின்றது. அத்தியாயம் 29 வசனம் 45. ஒருவர் மஸ்ஜிதில் கைகளை கட்டிக்கொண்டு நின்று குனிந்து ருக்கூவும் சுஜூதும் செய்துவிட்டால் மாத்திரம் தொழுகை பூர்த்தியாகிவிட மாட்டாது. அது ஒழுக்கக்கேடான செயல்களில் இருந்து அவனை பாதுகாக்க வேண்டும். அப்பொழுதுதான் அது நிறைவான தொழுகையாகும் என்றல்லவா அல் குர்ஆன் கூறுகின்றது. இதனை விளக்குமா போன்றே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கும் அமைந்துள்ளது. மஸலு ஸலவாத்தில் ஹம்ஸ் கமசலி நஹ்ரின் ஜாரின் கம்ரின் அலா பாபி அஹதிக்கும் யக்தசிலு ஃபீஹி ஹம்ஸ மர்ராத் ஃபஹல் யப்கா மின் தரணிஹி ஷை. உங்களில் ஒருவரின் வீட்டுக்கு அண்மையில் ஓர் ஆழமான ஆறு ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதில் அவர் ஒரு நாளைக்கு 5 முறை குளிக்கின்றார் எனின் அவரது உடலில் அழுக்கு படியுமா? இதுவே ஐவேளை தொழுகைக்கு உதாரணமாகும் என்று சித்தரித்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நூல் புகாரி, முஸ்லிம். பண்பற்ற ஒழுக்கம் கெட்ட நடத்தையே இங்கு அழுக்கு என உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் வழி தொழுகையானது இவற்றிலிருந்து பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பது கருத்தாகும்.